ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வேஸ்ட்டு சோப்பை வச்சு பொட்டு தண்ணி இல்லாமல்ட்டு நம்ம அடுப்பை எப்படி சூப்பராக க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான டிப்ஸுங்களும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்ன டிப்ஸ்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பூண்டை நம்ம இப்படி இடித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ எதுக்காக இடிச்சிருக்கோம்னா, நம்ம வீட்டில் அடிக்கடி நமக்கு தலைவலி வரும். பெண்கள்லாம் வேலை செய்யும்போது டென்ஷன்னாலையும் இந்த மாதிரி அடிக்கடி தலைவலி வரும். அந்த தலைவலிக்கு நம்ம எப்போ பார்த்தாலும் மாத்திரை எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாதிரி பூண்டை வந்து இடித்து தேய்ச்சி விட்டாலே போதும், அந்த சாறு பட்டாலே போதும், தலைவலி போயிடும். அதே சமயம் இந்த ஒத்த தலைவலிலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் போகவே போகாது. இந்த பூண்டை வந்து தலைவலி இருக்கிற இடத்துல அந்த நெத்தியில் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், உடனே தலைவலி கேட்குங்க. அதே மாதிரி பூண்டை அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா, அதாவது அப்ளை பண்ணால் ஒன்றும் ஆகாது, ஆனால் இந்த பூண்டை வந்து அப்படியே ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து வெந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்கள் நம்ம டைகர் பாம்பு இந்த மாதிரி தைலம் தேய்ச்சா கூட வெந்து போக தான் செய்யும். ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சேர்த்து அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேய்ச்சி விடுங்க. அதுக்கப்புறமா அந்த மாதிரி வெந்து போகாது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலைவலி உடனே கேட்குங்க. ஒத்த தலைவலி, சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும், அதனால் தலைவலி வரும். அதெல்லாம் கூட இது வந்து தேய்ச்சி விடும்போது நல்லா சூப்பராக கேட்குங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. சில நேரம் பசங்க வந்து ராத்திரி நேரத்தில், அதாவது இந்த பனி சீசன்லாம் வந்து ரொம்ப காது வலின்னு அழுவாங்க. அந்த சமயம் வீட்டில் மெடிசின் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் பூண்டை சூடு பண்ணி டக்குன்னு தேய்ச்சி விட்டோம்னா நமக்கு நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க, நல்ல நிவாரணம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து தேய்க்கும் போது கண்ணுக்கு மேலே, கண் இமைகளில், கண்ணுக்கு கீழே படுற மாதிரி தேய்க்கக்கூடாது. ஏன்னா கண் எரிச்சல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் பார்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கற்பூரத்தை நம்ம இந்த மாதிரி பொடிச்சு சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு நமக்கு நல்ல மருந்தாக இருக்குங்க. இது எதுக்காகனா நம்ம தலையில் வந்து அதிக அளவு பேனு ஈரெல்லாம் இருக்கும். இது வந்து ரொம்ப நாள் பிரச்சனையாக சில பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். என்ன தான் வந்து மெடிசின்ஸ் வாங்கி போட்டாலும் அது வந்து போகாதுங்க. இந்த பூண்டு, இந்த க கற்பூரம் இதோடைய வாசத்தன்மைக்கு இந்த தலையில் இருக்கக்கூடிய பெயின் வந்து அப்படியே போயிடுங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நீங்கள் பெயின் சீப் போட்டு வாரி விடுங்க, பெயினெல்லாம் அப்படியே வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பெயின் சீப் போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து வாரத்தில் ரெண்டு தடவை செஞ்சு பாருங்கள். உங்கள் தலையில் இருக்கக்கூடிய பேன் ஈறு பிரச்சனை முற்றிலுமாக போயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பேக்கெட்லாம் வந்து நம்ம கடையில் வாங்குவோம். இதில் வந்து சில நேரம் வந்து காற்று உள்ளக்க இல்லாததுனால அதில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும். இதை வந்து கெட்டுப்போன பொருள்னு சொல்லிட்டு ஒருத்தர் கடையில் திருப்பி கொடுத்ததை நான் பார்த்துருக்கேன். இது வந்து கெட்டுப்போன பொருள் இல்லைங்க, காற்று உள்ளே இல்லாததுனால அந்த மாதிரி இறுக்கமாக இருக்கும். இதில் ஒரு ஊசியோ கத்தியோ வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டிங்கன்னா போதும். பாருங்கள், உள்ளே இருக்கக்கூடிய அந்த உடச்சக்கல்லை வந்து எவ்வளோ ஃப்ரீயாக மூவ் ஆகுதுன்ட்டு. உடச்சக்கல்லை பேக்கெட்டு இல்லைங்க, எந்த பேக்கெட் வாங்கினாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். பல பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அவங்களுக்காக தாங்க இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேன். யூஸ் பண்ணிக்கோங்க தெரியாதவங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு சோப்பு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் சோப்பெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு சின்னதாயிடுச்சுன்னா இதை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா காஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு நுர கூட வராது இதிலேருந்து. ஸோ இந்த மாதிரி சோப்பை வந்து நம்ம திரும்பவும் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி ஒரு சின்ன சோப்பு துண்டு எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னதாகவே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஊறினதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இதை கரையிற அளவுக்கு நம்ம நல்லா இதை மசிச்சு விட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து சின்ன பாட்டில் இருந்தால் அதில் ஊற்றி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஹேண்ட் சானிடைசர் பாட்டிலுங்க. காலியாக இருக்கக்கூடிய இந்த பாட்டிலில் நான் இதை அப்படியே ஊற்றி விட்டுக்கிறேன். சரியாக கரையிலனாலும் பரவாயில்லைங்க, இதை அப்படியே நம்ம அது உள்ளே போட்டு விட்டுக்கலாம். அது உள்ளக்க நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறமா இப்போ இது பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஹேண்ட் வாஷ் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டு அடுப்பு ரொம்ப எண்ணெய் பிசுக்காக நல்லா பிசு பிசுன்னு இருக்கும். அதை வந்து நம்ம நிறைய சோப்பு போட்டு க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஜெல்லி இதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த சோப்பு தண்ணி நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டாலே போதுங்க, இது நல்லா பிசு பிசு தன்மைலாம் எடுத்துரும். தண்ணி எதுவும் நம்ம ஊற்றவே இல்லை, வெறும் இந்த சோப்பை மட்டும் தான் தெளித்து விட்டுருக்கோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்க்ரப் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாங்க. நாலா பக்கமும் நல்லா தேய்ச்சி கொடுத்தா இது நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நல்ல இந்த எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. அந்த சோப்புக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குங்க. நீங்கள் ஜெல்லெல்லாம் யூஸ் பண்ணால் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிசு பிசு போகாது. ஆனால் இது நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். அதுக்கப்புறமா ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ட்ரையான ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்ட்டு. பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குங்க. நம்ம முகம் தெரியுங்க, அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குங்க. ஒரு வேஸ்ட்டான சோப்பை வச்சு இந்த அளவுக்கு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த செவத்துலலாம் கூட வந்து நம்ம இதை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே சமயம் இதை வந்து நம்ம வேலைக்கு போகும்போது, ஆஃபீஸ்க்கு போகும்போது இந்த மாதிரி பேக்கில் போட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா இது ஒரு ஹேண்ட் வாஷ் மாதிரியே இருக்குங்க. அவசரத்துக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல நுர வருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீட்டு வாஷ் பேஷின்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப மஞ்சளாக பிடிக்க பிடிச்சிருக்கக்கூடிய அழுக்குள்ள வாஷ் பேஷின் கூட இதை நம்ம தெளித்து விட்டோம்னா சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. வாஷ் பேஷின் வாஷ் பேஷின் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு டாய்லெட்டை கூட இது நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு நான் ஒரு ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி எடுத்துடுறேன். எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.